இது வரைக்கும் உங்களுக்கு வேலையில பெரிய நெருக்கடி, கடன் சுமை இருந்தது, எனக்கு வழக்கு இருந்தது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவானுடைய பார்வையானது உங்களுக்கு அந்த ஆறாம் இடத்துல படுறதுனால, அதே சமயம் திடீர் அதிர்ஷ்டம், ஏதாவது உங்களுக்கு வந்து பணம் வந்து உயில் சொத்துக்கள் மூலமாக பணம் வர்றது. குரு பகவான் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. பத்தாம் இடத்தை பார்க்கும்போது என்ன சொல்றீங்க அப்படின்னா, நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் வணங்கி உங்கள் அஸ்ட்ரோ கோமதிமாவின் அன்பான இனிய வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பெயர்ச்சி நம்ம பலன்கள் பார்க்க போகிறோம். இந்த குரு பெயர்ச்சியானது இப்போ எப்போ நடக்குது அப்படின்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்னைக்கு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி gurupeyarchi நடக்க போகுது. இந்த gurupeyarchi வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதாவது குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து இரண்டாம் இடமான ரிஷப ராசிக்கு பயிற்சியாக போறார். இப்போ இது வரைக்கும் இந்த ஒரு வருஷ காலம் பார்த்தீங்கன்னா இந்த மேஷ ராசிக்காரங்க படாத பாடு பட்டிருப்பீங்க. அதாவது எவ்வளவோ பெரிய ஒரு கஷ்டங்கள் எல்லாமே தாண்டி இந்த காலகட்டம் நீங்கள் வந்திருப்பீங்க. இப்போ இரண்டாம் இடத்துக்கு குரு பகவான் வரப்போறாரு, நமக்கு என்ன செய்வார் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மேஷ ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்துக்கு வர்றாரு. அப்போ தனம், குடும்பம், வாக்கு, பொருளாதாரம் இதெல்லாம் ரொம்ப மிகச்சிறப்பான முறையில் உங்களுக்கு அமைய போகுது. அதுவும் இல்லாமல் குரு பகவான் உங்கள் ராசிக்கு யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்பது, அதாவது ஒன்பது பன்னிரெண்டாம் அதிபதி, ஒன்பது பன்னெண்டாம் அதிபதியான குரு பகவான் இரண்டாம் இடத்துக்கு வரனால எதிர்பாராத விதத்துல உங்களுக்கு பண வரவுகள் வரும். அதே சமயம் நீங்க எதுலையாவது முதலீடு பண்ணியிருக்கீங்க, ரொம்ப வருஷம் ஆச்சு எனக்கு அந்த பணத்தை நான் மறந்துட்டேன் அப்படிங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு உங்களுக்கு அந்த பண வரவுகள் வரும். அதே மாதிரி உங்களுடைய தந்தை வழியில தந்தையார் மூலமாகவோ அல்லது தந்தை வழியில உங்களுக்கு ஒரு தன வரவுகள் கண்டிப்பா உண்டு. குடும்பத்துல ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி, மனநிறைவு இதெல்லாமே இந்த குரு பகவான் கொடுக்க போறார். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்துக்கு ஒரு புதிய நபர் வருகையை கொடுக்க போறார். அதாவது மேச ராசிக்காரங்களுக்கு எங்களுக்கு கல்யாணம் நடக்கல, எல்லாம் எங்களுக்கு ராசிக்கு வந்தோடனே கல்யாணம் நடந்திருக்கும் அப்படின்னு சொன்னாங்க, ஆனால் எங்களுக்கு நடக்கல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அவர் ஜென்மத்தில் வந்ததுனால உங்களுக்கு கொஞ்சம் பெரிய அந்த சில மன குழப்பங்களை கொடுத்துருப்பாரு. இப்போ இரண்டாம் இடத்துக்கு வர்றதுனால திருமணம் சார்ந்து உங்களுக்கு திருமண பாக்கியத்தையும் புத்திர பாக்கியத்தையும் கொடுப்பார். ஏன்னா வீட்டுக்கு ஒரு உறவு அப்படின்னாலே திருமணம், குழந்தை பாக்கியம், இது ரெண்டையுமே கொடுப்பார். அதாவது எப்படி எதன் மூலமானா ஒன்பதாம் அதிபதியா இருக்கார். அப்ப பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய நீங்க செஞ்ச புண்ணியத்தினுடைய பலனையெல்லாம் இந்த ஒரு வருட காலம் நீங்க கண்டிப்பா அனுபவிக்க போறீங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா மூன்று நட்சத்திரங்கள்ல நமக்கு போவார். ஃபர்ஸ்ட் கிருத்திகை நட்சத்திரத்துல, அதுக்கப்புறம் ரோகிணி நட்சத்திரத்துல, அதுக்கப்புறம் மிருகசீரிஷ நட்சத்திரத்துல. அப்ப அந்த நட்சத்திரங்கள்ல போகும்போது உங்களுடைய நட்சத்திரங்கள் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு பகவான் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்து எங்க பார்க்கிறாருன்னா தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப இது வரைக்கும் உங்களுக்கு வேலையில பெரிய நெருக்கடி, கடன் சுமை இருந்தது, எனக்கு வழக்கு இருந்தது, ஏதோ ஒரு விதத்தில் என்னால் மீண்டு வரவே முடியல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த குரு பகவானுடைய பார்வையானது உங்களுக்கு அந்த ஆறாம் இடத்துல படுறதுனால ஆறாம் இடம் சொல்லக்கூடிய சத்ரு எதிரி எல்லாம் விலகி போயிடுவாங்க. கடன் இருந்தால் உங்களுக்கு அந்த கடனை கட்டுறதுக்கான வழிமுறைகள் நமக்கு பிறக்கும். இப்போ ஒரு பத்து லட்ச ரூபா கடன் இருக்குதுன்னா குரு பார்த்தோன்னே எனக்கு உடனே அடைச்சிருமானா கிடைக்காது. அதுக்கான வழிகள், அதாவது உங்களுக்கு அதுக்கான வே, என்ன வழியில் நீங்கள் போனீங்கன்னா இந்த கடனை கட்டலாம் அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கண்டிப்பாக கிடச்சிரும். அதே சமயம் எனக்கு வேலையே இல்லை, இல்லை வேலையில் எனக்கு பணம் பொருளாதாரம் இல்லை, நான் உழைப்பு இருக்கேன், எனக்கு ஊதியம் இல்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பணம் பொருளாதாரம் உங்களுக்கு வேலையின் மூலமாக நல்ல ஒரு இது வரப்போகுது. அதே மாதிரி வேலையில் உங்களுக்கு ஒரு பதவி உயர்வோ அல்லது ஒரு இடமாற்றத்தோடு கூடிய ஒரு ப்ரமோஷனோ இது மாதிரி சம்பள உயர்வு கண்டிப்பாக இதெல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக வரும். உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வேலையாட்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய வேலையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு முறையில் அமைய போகுது. அதே சமயம் குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ எட்டாம் இடம் சொன்னால் என்னங்க? அவமானம், கெட்ட பேர், இதெல்லாம் தான் நமக்கு ஞாபகம் வரும், கஷ்டம் அப்படின்னு. ஆனால் எட்டாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் மாங்கல்ய ஸ்தானம். இப்போ இது வரைக்கும் திருமணம் ஆகாதவங்களுக்கு குரு பகவான் இரண்டாம் இடத்துக்கு வந்து எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த குடும்பத்தில் அந்த திருமணம் சார்ந்த தடைகளை எல்லாமே விலக்கி உங்களுக்கு திருமண பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுப்பார். அதே சமயம் திடீர் அதிர்ஷ்டம், ஏதாவது உங்களுக்கு வந்து பணம் வந்து உயில் சொத்துக்கள் மூலமாக பணம் வர்றது, அல்லது ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் ரொம்ப வருஷம் முன்னாடி ஏதோ பண்ணி வச்சுருப்பீங்க, அதை மறந்துருப்பீங்க, இப்போ அதன் மூலயமா பணம் வர்றது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி நீங்கள் கொடுத்த இடத்துல பணமே வராது போ, இனிமேல் அவங்ககிட்ட பணமே கேட்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா கூட இந்த குரு பகவானுடைய பார்வை அவங்களுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுத்து அவங்களை உங்களுக்கு வந்து அந்த பணத்தை வந்து கொடுக்க வச்சிரும். சரிங்களா? ஆறு எட்டு பத்தாம் இடத்தை பார்க்குறார். அதாவது குரு பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறார். பத்தாம் இடத்தை பார்க்கும்போது என்ன சொல்றீங்க அப்படின்னா தொழில் மூலமாக ஒரு வருமானம் கண்டிப்பாக இருக்கும். அதே சமயம் புதுசாக ஏதாவது ஒரு தொழிலை வந்து உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதா குரு பகவானுடைய ஒரு கருணை. அதாவது பன்னிரெண்டாம் அதிபதியும் அவராக இருக்கிறனால, பாக்கியஸ்தானாதிபதியும் அவராக இருக்கிறனால, பத்தாம் இடத்தை பார்க்கறனால உங்களுக்கு தொழிலில் இருந்து வந்த தடைகள் எல்லாமே உங்களுக்கு விலகி தொழில் மூலமாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதன் மூலமாக ஒரு மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், ஒரு ம ஒரு புகழ், நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு எதிர்பாராத ஒரு புகழ், இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளாக இந்த குரு பகவானுடைய பார்வை பத்தாம் இடத்துல படுறதுனால உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் ஒரு ஆண்டு காலம் நம்ம இந்த ராசியில பயணிக்கிறாரு. அப்போ ஒரு வருட காலமும் நமக்கு இதெல்லாம் நடக்குமா அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு தசா புத்திகள், உங்களுடைய ஜாதகத்தில் இப்போ நடக்கக்கூடிய திசை சூப்பராக நல்லா அந்த புத்தி நல்லா இருந்தது அப்படின்னா இப்போ சொன்ன பலன்கள் எல்லாமே நூறு சதவீதம் உங்களுக்கு நடக்கும். இல்லை உங்களுடைய ஜாதகத்தில் உங்கள் திசை சரியில்லாத ஒரு திசையோ ஒரு புத்தியோ நடக்கும்போது என்னென்னா அந்த காலகட்டங்கள் தாண்டினதுக்கு அப்புறம்தான் இந்த குரு பகவானுடைய அந்த பார்வை அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும், அந்த பலன்கள் கிடைக்கும். இருந்தாலும் கோச்சாரத்தில் வந்து கொடுக்கக்கூடிய பலன்கள் எல்லாமே ஐம்பது சதவீதம் முழுமையாக நமக்கு கிடைக்கும். ஆனால் அவங்க கொடுக்க ரெடியாக இருக்காங்க, நம்ம வாங்க ரெடியாக இருக்கிறோமா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. அப்போ நம்ம வாங்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறோமா அப்படிங்கிறத எதை வச்சு பார்க்கணுன்னா நம்மளுடைய ஜாதகத்தில் தசாபுத்தி குரு பகவான் நம்மளுடைய ராசிக்கு நல்ல நல்ல நிலையில தான் இருக்கார். மேஷ ராசிக்கு ஓகே தான், இரண்டாம் இடத்துல இருக்காரு. அதே சமயத்தில் உங்களுடைய லக்னத்துக்கு குரு பகவான் யாரு அப்படிங்கிறத மட்டும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த மேசராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டு பணம், பொருளாதாரம், குடும்பம், வாக்கு, நீங்கள் பேசுகிற வாக்கு இதெல்லாமே பலிக்கும். நீங்கள் அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா யாருக்காவது வாக்குறுதி கொடுத்தீங்கனாலும் அந்த வாக்குறுதிக்காக ஒன்றா மரியாதை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த வருஷம் நடக்க போகுது. நீங்களும் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம், அதாவது மேஷ ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் இருக்குது. நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தீங்களோ, இந்த ஒரு வருஷத்தில் நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தீங்களோ அந்த மாதத்தன்னைக்கு குரு பகவானுடைய ஆலயமான தென்குடி திட்டையோ அல்லது ஆலங்குடியோ போய் உங்களுடைய வயசு எத்தனையோ அத்தனை தீபம் ஏற்றி பதினாறு பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த gurupeyarchi உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நம்மளுடைய gurupeyarchi யாகம் ஈரோட்டில் மிக சிறப்பான முறையில் ஆறாவது ஆண்டு நடக்க போகுது. அதுலேயும் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கனாலும் உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.